Hello friends, welcome to my channel. ரீபவுண்டோட final எபிசோடுக்கு வந்துட்டோம். என்னாலேயே நம்ப முடியல. நான் எப்படியோ பெண்டிங்காக இருந்த இந்த சீரீஸை ஒரு வழியாக முடிச்சிட்டேன். இப்போ தான் நிம்மதியாக இருக்குது. இதுக்கப்புறம் எனக்கு ஆன்கோயிங் சீரீஸ் தான். ஸோ எப்படியோ ஃபைனல் எபிசோடுக்குள்ளே போகலாம். ஃபைனல் எபிசோடு ஆரம்பிக்கும் போதே ரியோ இன்னும் வரலன்னு சொல்லி எல்லாருக்கும் ஒரு மாதிரி கவலையாக இருக்குது. அவனுங்கெல்லாம் மாற்றி மாற்றி ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. என்னாச்சு ரியோக்கு என்னாச்சுன்னு ஒன்றும் புரியலேன்னு சொல்லி ஜென் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டே இருக்க, விடு ப்ராக்டிஸ் பண்ணலாம் வருவான்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்க சேம் டைம் ரியோ தான் காட்டுறாங்க. ரியோவை பேக் பண்ணி கூட்டிகிட்டு போக அவங்க அம்மா காருக்கிட்டேயும் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. என்ன கார்லேயே நின்று பார்த்துக்கிட்டு இருக்க, உள்ளே போ அப்படிங்கிற மாதிரி ரியோவை அம்மா சொல்லிக்கிட்டே இருக்க அப்படியே நின்றுட்டே இருக்கான். ரியோக்கு போகிறதுக்கும் மனசே வரல. சாரிம்மா என்னை மன்னிச்சிடுங்கன்னு சொல்லிட்டு அப்படியே எஸ்கேப் ஆக ட்ரை பண்ண பக்கத்தில் இருக்க செக்யூரிட்டி சும்மா இருப்பானுங்களா, அப்படியே அவனை பிடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இங்கே கேம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்க டைரக்டர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க செமி ஃபைனல் இல்லை அதனால. ஸோ அதுக்கப்புறம் அங்கே இருக்க அந்த மற்ற கமிட்டி மெம்பர்ஸ் எல்லாரும் இந்த கேம் எப்படி போகுதுன்னு பார்க்கறக்காக வந்திருக்கேன்னு சொல்ல, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நீங்கள் எல்லாம் வந்தது, வாங்க உட்காருங்க அப்படின்னு சொல்ல சேம் டைம் ரியோ தான் காட்டுறாங்க. என்னை விடுங்க நான் போகிறேன் போகிறேன்னு சொல்லி கத்திக்கிட்டே இருக்கான். அம்மா வந்து கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்க, ரோட்டில் போகிற நாய் மாதிரி பண்ணிட்டு இருக்கியா நீன்னு சொல்ல, அம்மா ஒரே ஒரு தடவை என்னை விடுங்க, நான் போய் விளையாண்டுட்டு வந்துடுறேன், இந்த கேம் எவ்வளோ இம்பார்ட்டன்ட் உங்களுக்கு தெரியுமா, இங்கே பாரு அந்த கேமை விட உன்னோட ஃப்யூச்சர் எனக்கு ரொம்ப முக்கியம், முதல்ல புரிஞ்சுக்கோ, நீ என் மேலே கோவமாக தான் இருப்ப, அது பரவாயில்ல, ஒரு நாள் கண்டிப்பாக நீ என்னை புரிஞ்சுப்ப, அப்போ நான் உனக்கு பண்ண எல்லாதும் நல்லதுன்னு உனக்கு தோணும்னு சொல்ல, அம்மா நீங்கள் ஏன் இப்படி பண்ணுறீங்கன்னு எனக்கு புரியல, பேஸ்கெட் பாலுங்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும், அது அப்பாக்காக மட்டும் இல்லை, ஏன்னா எனக்கு பிடிச்சி தான் அதை நான் பண்ணுறேன்னு சொல்ல, இங்கே பாரு நீ என்ன தான் பேஸ்கெட் பால் விளையாண்டாலும் அது உனக்கு பிடிச்சிருக்குன்னு நீ ஏன் உன்னை நம்ப வச்சுட்டு இருக்கேன்னு சொல்ல, இல்லைம்மா நீங்கள் தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, ஒரு நாளாவதும் நான் விளையாண்ட கேமை நீங்கள் வந்து பார்த்துருக்கீங்களா, நான் எப்படி விளையாடுறேன்னு உங்களுக்கு தெரியுமாம்மா, அந்த கேமை நான் எவ்வளோ லவ் பண்ணுறேங்கிறது உங்களுக்கு தெரியுமா, ஒரு டைம் பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்குமா அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி அவன் ஃபீல் பண்ணி அம்மா கிட்டே பேசிகிட்டு இருக்க சேம் டைம் இங்கே எல்லோரும் வார்ம் அப்பிங் அப்படியே பண்ணிக்கிட்டே இருக்கானுங்க. இன்னும் ரியோ வரலன்னு ஜென்னு தான் திரும்பி திரும்பி பார்த்துட்டே இருக்கான், எப்படியாவது அவன் வந்துட மாட்டானான்னு. ஸோ அதுக்கப்புறம் கேம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கேம் ஸ்டார்ட் ஆகிறனால அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்குது ஜென்னுக்கு. ஜென்னுக்கு ஆப்போசிட்டில் விளையாடுற அந்த பையன் அவன் பேர் தான் ஜேம்ஸ். ஆக்சுவலி போன டைம் இவங்க அந்த பாட்டியோட ஆப்ரேஷனுக்காக விளையாண்டாங்கல்ல அந்த பையன் தான் அவன். எங்கடா நீ மட்டும் இருக்க, உன் கூட ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் சுற்றிட்டு இருந்தானுங்களே அவனை காணோம், அவன் எங்கே அப்படிங்கிற மாதிரி நக்கலாக அவன் பேசுகிறான். என்ன நடக்குதுங்கன்னு ஒன்றும் புரியல, ரியோ வேற காணோம், ஜென் மட்டும்தான் இருக்கா அப்படின்னு சொல்லி மற்ற எல்லாரும் பேசிகிட்டு இருக்க கேம் அங்கே ஸ்டார்ட் ஆச்சு. ஆக்சுவலி ஃபஸ்ட் ஹாஃப் பார்த்தா சும்மா மொக்கையாக தான் நம்ம பசங்க விளையாடுறாங்க. அவனுக்கு எப்பயுமே இதை தானே பண்ணுவானுங்க. ஜென்னுக்கு ரியோ இல்லாமல் கான்சன்ட்ரேஷனே இல்லை, மிஸ் ஆகிட்டே இருக்குது பால் ஒன்றும். ஸோ அந்த பையன் சும்மா இல்லாமல் ஜேம்ஸ் சும்மா சுற்றி சுற்றி விளையாடுறான். பார்த்தீங்களா இதுதான் இந்த ஸ்கூலோட நிலமைங்கிற மாதிரி அந்த கணினி உட்காந்து முறைச்சி முறைச்சி பார்த்துக்கிட்டே இருக்க கேம் அங்கே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. அதாவது ஆப்போசிட்டில் இருக்கவங்க ரொம்ப சூப்பராக விளையாட இவங்க மொக்கையாக தான் விளையாண்டுட்டு இருக்காங்க. ஷோக்குனை வேறு அங்கே இருக்கான், எல்லாரும் ஓட்டி ஓட்டி ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே இருக்க, ஏண்டா நீ ரொம்ப டம்பாடா இப்படி தான் விளையாடுவியாடான்னு சொல்ல டென்ஷன் ஆகிடுச்சு சோக்குனுக்கு. ஆப்போசிட்டில் அவனை பற்றி தப்பாக பேசின ஒருத்தனை போய் அடிக்க, ஏய் ஏன் இப்படி பண்ண ஏன் இப்படி பண்ணேன்னு சொல்லி எல்லாரும் அப்படியே கத்திக்கிட்டே இருக்காங்க. ஸோ என்ன இந்த கேம் இப்படி போயிட்டுருக்கு, இவங்க வயலன்ஸ்லாம் யூஸ் பண்ணி தான் விளையாடுவாங்களா, ஹாஹா மற்ற ஸ்கூல்லலாம் பரவாயில்ல போல இருக்குன்னு கணின் வேணும்னு வெறுப்பேற்றிட்டு இருக்க டைரக்டருக்கு அதை பார்க்கும்போது ரொம்ப ஒரு மாதிரி கவலையாக இருக்குது. ஏன் இப்படி பண்ணுறீங்க? அவங்க உங்களை வேணும்னே இதெல்லாம் மாட்டி விடத்தான் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அது புரியாமல் நீங்கள் என்னென்னா திரும்ப திரும்ப இப்படி பண்ணிகிட்டே இருக்கீங்க. ஷோகுன் அவங்க வேணும்னு உன்னை ஹர்ட் பண்ணுறக்காக பண்ணுறாங்கன்னு சொல்ல, நான் வேணும்னு அப்படி பண்ணல, அவன் என்னை டம்புன்னு சொன்னோன்னே எனக்கு ஒரு மாதிரி டென்ஷன் ஆகிடுச்சு. எனக்கு புரியுது அவங்க ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு. ஷோகுன் உன்னை பற்றி எனக்கு புரியாதா? இதெல்லாம் அவங்க கேமோட பிளான் தெரியுமா? அவங்க வேணும்னு தான் உன்னை இந்த மாதிரி பண்ணுறாங்க. நீ அழுகணும், அந்த கேம்லேருந்து உன்னை வெளியே தூக்கறக்காக தான் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க, புரிஞ்சுக்கோ. இதுக்கப்புறம் ஜென் நீ தான் எல்லாத்தையும் பார்த்துக்கணும். இந்த டீம் உன்னை நம்பி தான் இருக்குது. நீ நல்லபடியாக லீட் பண்ணாதான் இந்த மற்ற மெம்பர்ஸ் எல்லாம் சரியாக வருவாங்கன்னு சொல்லி ஜென் கிட்ட கோச் சொல்லிகிட்டே இருக்க, ம் ஓகே கண்டிப்பாக அப்படின்னு சொல்ல, சரி நம்மளுக்கு சப்ஸ்டியூட்க்கு ஒருத்தர் வேணுமே, யார் போகிறதுன்னு சொல்ல, ஃபஸ்ட் இருக்கான்ல ஃபஸ்ட்டு கூப்பிடுங்கன்னு சொல்லி அப்படியே வேணும்னே லின் அப்படியே ஃபஸ்ட்டு கோத்து விட, உனக்கு ஒரு நல்ல சான்ஸ் கிடச்சிருக்கு, உன்னோட பெஸ்ட்டு நீ கொடுக்கணும் ஓகேவா அப்படிங்கிற மாதிரி லின் அப்படியே ஃபஸ்ட்டாக பார்த்து சொல்ல, கண்டிப்பாக என்னால் பண்ண முடியும்னு தோணுது, ரொம்ப thanks அப்படிங்கிற மாதிரி பார்க்க, நீ கான்ஃபிடென்ட்டாக விளையாண்டனா கண்டிப்பாக நல்லாயிருக்கும், இன்றைக்கி நீ நல்லா விளையாடுவேன்னு எனக்கு தோணுது, போ பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி ஹாப்பியாக லின் பேசிகிட்டே இருக்க ஃபஸ்ட்டுக்கு இன்னும் ஹாப்பியாக இருக்குது. சரி எல்லோரும் வாங்க கேம் ஆரம்பிக்க போகுதுன்னு சொல்லி மாற்றி மாற்றி டிஸ்கஷன் நடந்துகிட்டே இருக்குது. குரூப் டிஸ்கஷன் தான் போயிட்டுருக்கு. இங்கே பாருங்கள், இதுக்கப்புறம் இந்த ரவுண்டு கண்டிப்பாக நீங்கள் வின் பண்ணியே ஆகணும். ஆமாம் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் என்ன பண்ண முடியுமோ பண்ணலாம், பாசிட்டிவாக திங்க் பண்ணி எல்லாமே பண்ணுங்கள். அவங்க வேணும்னே உங்களை மாட்டி விட ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணுவாங்க, பட் அதுலேருந்து நீங்கள் தான் தப்பிக்கணும். அவனோட அந்த கேமில் நீங்கள் மாட்டக்கூடாது, நீங்கள் எல்லாமே பார்த்து பண்ணுங்கள். அதாவது இந்த கேமை ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்கள் போட போகிற முழு எஃபர்ட்டும் நல்லபடியாக வெளியே வரணும், அதுதான் முக்கியம், புரியுதா அப்படின்னு சொல்லி கோச் பேசிகிட்டே இருக்க, எங்களால் முடியும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் மாற்றி மாற்றி பேசிகிட்டே இருக்க, நான் வரவா அப்படின்னு சொல்லிட்டு ரியோ அப்படியே என்ட்ரி கொடுக்குறான். ரியோவை பார்த்தோன்னே எல்லாருக்கும் செம்ம ஷாக் ஆயிடுச்சு. ஜென் அப்படியே அவனை பார்த்துட்டே ஒரு மாதிரி ஷாக்காக நிற்க, சாரி நான் லேட்டாக வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி ரியோ சொல்கிறான். என்னாச்சு? அது ஒரு பிரச்சனை, அதை நான் அப்புறம் உங்ககிட்ட சொல்கிறேன், இப்போ என்னால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது, முதல்ல நம்ம கேமை முடிப்போம், அதுக்கப்புறம் அந்த கதையை நான் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, சரி ஓகே முதல்ல வா அப்படின்னு சொல்ல எல்லாரும் அப்படியே ஹாப்பி ஆகிட்டாங்க ரியோவை பார்த்தோன்னே. ஜென்னுக்கு தான் ரொம்ப நிம்மதியாக இருக்குது. நான் நீ வரவே மாட்டேன்னு நினச்சேன், எப்படியோ நீ வந்துட்டேன்னு சொல்ல, அப்படியே ஜென்னோட பக்கத்தில் ரியோ போய், நான் தான் உனக்கு ப்ராமிஸ் பண்ணி கொடுத்துருக்கேன்னா அதுக்கப்புறம் எப்படி நான் வராமல் இருப்பேன், கண்டிப்பாக நான் வருவேன்னு சொல்ல, அப்புறம் அவன் கையை அப்படியே காட்ட ரெண்டு பேரும் கையும் கையும் அப்படி லைட்டாக இடிச்சுக்க மூஞ்சியை மூஞ்சியை பார்த்துட்டு கொஞ்சம் ஹாப்பியாக லவ் லுக் விட்டுட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு நீ வந்துடுவேன்னு சொல்லி கடைசியில் வந்துட்ட போடா அப்படிங்கிற மாதிரி ஜென்னுக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. முதல்ல வார்ம் அப் பண்ண ஆரம்பிங்க, அதுக்கப்புறம் எல்லாம் பார்த்துக்கலாம் வாங்க வாங்கன்னு சொல்லி எல்லாரும் வார்ம் அப் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அப்புறம் ரியோ பார்த்துட்டு ஜேம்ஸ் பையன் வரமாட்டேன்னு நினச்சேன் வந்துட்டேன் பார்க்கலாம்டா, பாலை எங்கிட்ட இருந்து எடுக்கிறியேன்னு பார்க்குறேன்னு சொல்லி ஜேம்ஸ் கொஞ்சம் ஓவராக பண்ண, ரியோ வந்ததுக்கப்புறம் ஆட்டோ இன்னும் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம ரியோ கிட்ட தப்பிக்க முடியுமா? பால் ஒருத்தர் கையிலையும் கொடுக்கல. ரியோ ஜென்னும் மாற்றி மாற்றி அப்படியே பால் அடிச்சுக்கிட்டே இருக்க ரியோவோட அம்மாவும் இந்த கேமை பார்க்கறக்காக வந்திருக்காங்க. ஆக்சுவலி அவங்களும் உட்காந்து பார்த்துட்டு இருக்காங்க. ரியோ விளையாடுறத பார்க்கும்போது அவங்களுக்கே ஷாக்காக இருக்குது, நம்ம பையனா இப்படி அப்படிங்கிற மாதிரி. சுற்றி இருக்க எல்லாரும் ரியோ ஜென் ரியோ ஜென்னு கத்திட்டே இருக்க ரியோக்கு இவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்களான்னு அம்மாவுக்கு அவ்வளோ ஒரு பெருமையாக இருக்குது, கொஞ்சம் ஹாப்பியாகவும் இருக்குது. நம்மளோட பையனா இந்த அளவுக்கு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குட்டி ஃப்ளாஷ்பேக்கு. அதாவது ரியோட அப்பாவுக்கு பேஸ்கெட் பால்னால் ரொம்ப பிடிக்கும். ஸோ அம்மா கிட்ட ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு இருக்க, இந்த பேஸ்கெட் பாலை வச்சு என்ன பண்ண போகிறீங்க, நம்ம ஃபேமிலிக்கு என்ன முக்கியமோ அதை மட்டும் பாருங்கன்னு சொல்லி அம்மா ரொம்ப ஆர்கியூமெண்ட் பண்ணிகிட்டே இருந்திருக்காங்க. ஸோ அப்பாவுக்கு எனக்கு பேஸ்கெட் பால் தான் முக்கியம், அதை தவிர வேறு எதுவும் எனக்கு தேவையில்லை, நீயும் பையனும் நல்லா இருங்க, நான் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி வீட்டை விட்டு அப்பா அப்படியே ஓடி போயிட்டாரு. அப்போ ஓடி போன அப்பா எங்கே போனாருங்கிறதெல்லாம் காட்டலப்பா. நான் கூட அந்த அப்பா பெரிய ஆளாகி ஒரு பெரிய பேஸ்கெட் பால் பிளேயர் ஆகி திரும்பி காட்டுவாங்கன்னு நினச்சேன். பட் கடைசி சீன் வரைக்கும் காட்டவே இல்லை. அப்பா வீட்டிலேருந்து கோச்சிட்டு போகிறது மட்டும்தான் காட்டினாங்க. ரியோ கையில் பாலை வச்சுட்டு அப்பா அப்படிங்கிற மாதிரி நின்றுட்டுருக்க, உன்னோட லைஃப் உன் அம்மாவுக்கு பிடிச்சபடி நீயும் உன் அம்மா மாதிரி இருக்காமல் உன் மனசு என்ன சொல்லுதோ அதை மட்டும் நீ செய், அதான் ரொம்ப முக்கியங்கிற மாதிரி அப்படியே ரியோவோட கண்ணத்தை பிடிச்சி பேசிட்டு அப்பா அப்படியே அந்த பக்கம் போக ரியோ அப்படியே பாலும் கையுமா நின்றுட்டு இருக்கான். அம்மா இந்த குட்டி ஃப்ளாஷ்பேக்கை அப்படியே யோசிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. ரியோ சொன்னது, ஒரு டைமாவது என் கேமை வந்து பாருங்கம்மா, நான் இந்த கேமை எவ்வளோ லவ் பண்ணுறேன்னு உங்களுக்கு புரியும்னு சொல்லி அழுதுருப்பாங்க. அதுக்காக தான் அம்மா இங்கே வந்திருக்காங்க. ஸோ கேமை பார்த்துட்டு அப்படியே உட்காந்துருக்காங்க. ரியோ ஜெனும் மாற்றி மாற்றி செம்ம க்யூட்டாக விளையாட ஆரம்பிக்க எல்லாருக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன் நம்ம ஸ்கூலாக இப்படி விளையாடுதுன்னு சொல்லி அந்த கண்ணின் பையன் கூட கொஞ்சம் ஹாப்பியாக இருக்க, அங்கே ரெண்டு ஃபேன்ஸு ரியோ ஜென் ஒன்றா இருந்தால் தான் கண்டிப்பாக கேம் ரொம்ப நல்லா இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. ரெண்டு பேரும் விளையாடுறதை பார்த்துட்டு அம்மாவுக்கும் அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. பக்கத்தில் ரியோவோட சப்போர்ட்டர்ஸ் ஜென்னோட சப்போர்ட்டர்ஸ்லாம் மாற்றி மாற்றி அந்த மாதிரி கையில் ஒரு லைட்டு மாதிரி ஒன்று வச்சுட்ருக்காங்க. நீங்களும் அவங்க ரெண்டு பேருக்கு சப்போர்ட் பண்ண தான் இங்கே வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம் அப்படிங்கிற மாதிரி அம்மா சொல்ல, அப்போ இந்தாங்க இதை வச்சுக்கோங்கன்னு சொல்லி அவங்க கையிலேயே அந்த லைட்டை கொடுக்க ஒரு வழியாக கேம் ரொம்ப க்யூட்டாக போக செமி ஃபைனலில் வின் பண்ண டீமு நம்மளோட டீமு தான், அதாவது நம்ம ரியோ ஜென்னோட டீமு தான். இதை பார்க்கும்போது அம்மாவுக்கும் அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. யாருமே எதிர்பார்க்கல. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஸ்லோவாக போனாலும் செகண்ட் ஹாஃபில் இந்த அளவுக்கு எல்லாம் தெரிக்க விடுவாங்கன்னு நினைக்கவே இல்லை. ஒரு வழியாக அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப க்யூட்டாக விளையாண்டாங்கன்னு சொல்லி அனௌன்ஸ்மெண்ட் ஒரு பக்கம் போய்கிட்டே இருக்க அம்மாவுக்கு இதை கேட்கும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. ஆக்சுவலி கேமில் வின் பண்ணுவான்னு நினச்சி கூட பார்க்கல. ஒரு வழியாக கேமும் வின் பண்ணிட்டாங்க. செமி ஃபைனல்லேருந்து ஃபைனலுக்கு போகிற அந்த கேமு கடைசி பாலு அது நம்ம ஃபர்ஸ்ட் கையில் தான் இருக்குது. ஆப்போசிட்டில் வேறு ஒருத்தன் அதை ஷூட் பண்ண விடாமல் ஏதோ ஏதோ ட்ரை பண்ணிட்டு இருக்க ஃபர்ஸ்ட் அப்படியே அந்த பாலை தூக்கி போட ஃபஸ்ட்டை பிடிச்சி அப்படியே ஒருத்தன் கீழே தள்ளிட்டான். என்னடா இது எல்லாம் முடிஞ்சுதா அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்க, நீ ஓகேவா அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி ஜென் போய் அவன்கிட்ட கேட்க, நான் ஓகே தான் அப்படின்னு சொல்லி அந்த பாலை கையில் வச்சு பார்த்துட்டே இருக்கான். கடைசியாக கொடுத்த ஒரே சான்ஸு, இந்த சான்ஸில் இந்த பால் உள்ளே போகலன்னா கண்டிப்பாக இவங்களோட டீம் வந்து செமி ஃபைனல்லேருந்து ஃபைனலுக்கு போகாது. என்ன பண்ணுறதுன்னு புரியல. அப்படியே ஒரு மாதிரி அமைதியாக இருக்க அதுக்கப்புறம் ஃபைனலி அந்த ஒரு பாலை எப்படியோ ஃபஸ்ட்டு சூப்பராக தூக்கி போட அது கரெக்டாக அந்த பேஸ்கெட்குள்ளே போய் விழுந்துருச்சு. கடைசி பால் வின் பண்ணிட்டாங்க. ஒரு வழியாக செமிஃபைனல்லேருந்து ஃபைனலுக்கு போயாச்சுன்னு சொல்லி அனௌன்ஸ்மெண்ட் வர எல்லாருக்கும் அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. எல்லாரும் ஜாலியாக அப்படியே குதிச்சுக்கிட்டே இருக்க அம்மா கூட இவங்க சப்போர்ட்டர் ஆகிட்டாங்கல்ல, அம்மாவுக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பி. குதிச்சு குதிச்சு ஆகி என் பையன் என் பையன்னு சந்தோஷமாக சொல்லிட்டு இருக்க ஒரு வழியாக இவங்க டீம் போயிருச்சு. எல்லாருக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ எங்கள் ஸ்கூல் எங்கள் ஸ்கூலுன்னு சொல்லி கணின் எல்லாருக்கிட்டையும் பெருமையாக சொல்லிட்டு இருக்கா. இது என் ஸ்கூல் தான், என் ஸ்கூல் தான், எங்கள் ஸ்கூல் தான், பார்த்தீங்களா நாங்கள் அவங்கள பார்க்கறக்காக தான் வந்தோம், அவங்க எவ்வளோ சூப்பராக விளையாண்டாங்கல்ல அப்படின்னு சொல்லி கணின் பையன் கொஞ்சம் ஓவராக பேச அதை பார்க்கும்போது நம்ம டைரக்டர் சாருக்கு சிரிப்பு தாங்க முடியல. ஒரு வழியாக எல்லாரும் ஃபஸ்ட்டை தூக்கி அப்படியே ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்க கோச்சுக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பி. எல்லாரும் ஓடி வந்து அப்படியே கோச் ஹக் பண்ணிக்க எப்படியோ நம்ம செமி ஃபைனல்லேருந்து ஃபைனலுக்கு போயிட்டோம், நம்ம டீம் போயிருச்சின்னு சொல்லி ஹாப்பியாக இருக்க அங்கே ரியோவும் ஜென்னும் மட்டும் நின்றுட்டு இருக்காங்க. அம்மா அங்கே நின்றுட்டு சூப்பர் அப்படின்னு கையை காட்ட அம்மாவை பார்த்தோன்னே அப்படியே ரியோவுக்கு ஹாப்பி ஆயிடுச்சு. வா அப்படின்னு சொல்லி ஜென்னையும் கூட்டிகிட்டு அம்மாவை போய் பார்க்கலான்னு சொல்ல ரொம்ப thanks, நீ வருவேன்னு நான் நினைக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி அவன்கிட்ட அப்படியே கையை நீட்ட கண்டிப்பாக நான் வருவேண்டாங்கிற மாதிரி ரெண்டு பேரும் அப்படியே ஹக் பண்ணிக்கிட்டாங்க. ஹக்கிங் மூமெண்ட் ரெண்டு பேருக்கும் அப்படியே கொஞ்சம் டீப்பாக போயிட்டுருக்க அடுத்து அம்மாவை பார்க்கலான்னு வராங்க. அம்மா ஃபோனில் பேசிட்டு அப்படியே வந்துட்டே இருக்காங்க. ஆ ஆமாம் ஆமாம் அதே தான், ஆ thank you, ஆ சரி ஓகே நான் கிளம்பணும், ஃபோனை வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா ஃபோனை கட் பண்ண ரியோ அம்மாவுக்கு முன்னாடி வந்து நிற்கிறான். அம்மா அப்படின்னு சொல்லி கூப்பிட ரெண்டு பேரும் கையை வேற டைட்டாக பிடிச்சிருக்காங்க. ஜென்னுக்கு அம்மா கையை பார்க்கறத பார்த்து ஒரு மாதிரி இருக்குது, என்னடா இது அம்மா இப்படி பார்க்குறாங்களே அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்க அம்மா அது வந்து நான் நான் பண்ணதை நீங்கள் பார்த்தீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டே இருக்கான். அதாவது இவன் கேம் விளையாண்டதை அதான் கேட்குறான். அதை கேட்ட உடனே அம்மாவுக்கு என்ன பேசுதுன்னு புரியல. நான் ஃப்ளைட்டை கேன்சல் பண்ணிட்டேன், இதுக்கப்புறம் உன்னோட லைஃப்பில் உனக்கு என்ன பிடிச்சதோ அதை நீ பண்ணு, கண்டிப்பாக அம்மாவா உனக்கு நான் சப்போர்ட் பண்ணுவேன், நீ என்ன மாதிரி தான், உனக்கு ஒன்று வேணும்னா கண்டிப்பாக போராடி ஜெயிப்பேன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்ல அம்மா இதை ஏற்றுப்பாங்கன்னு கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கவே இல்லை. நீ இங்கேயே இரு, உனக்கு பிடிச்சபடி நீ இரு, உன் வாழ்க்கை உனக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்கும்னு சொல்லி அம்மா ஒரு வழியாக ஃப்ளைட் கேன்சல் பண்ணிவிட்டு ரியோவை இருக்க சொல்ல ரியோக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பி. அப்படியே போய் அம்மாவை ஹக் பண்ணிக்கிட்டாங்க. உன்னோட ஃப்யூச்சர் கண்டிப்பாக நல்லாயிருக்கும், உனக்கு பிடிச்சபடி இருக்கும், இதே மாதிரியே இருன்னு சொல்லி அம்மா ஒரு வழியாக இவங்க லவ்வையும் அக்செப்ட் பண்ணிட்டாங்க, கேம் விளையாடவும் பர்மிஷன் கொடுத்துட்டாங்க. ஸோ இதை எதிர்பார்க்கவே இல்லை ரியோ. ஜென்னும் பக்கத்தில் இன்னும் ஒரு மாதிரி ப்ரௌடாக ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். ஜென்னோட வீட்லேயே ஸ்டே பண்ண ரியோ வந்துட்டான் போல். அம்மா ஒன்றும் சொல்ல மாட்டாங்களா, நீ இங்கே நைட் ஸ்டே பண்ணியிருக்க அப்படின்னு ஜென் கேட்க, நான் உன்னை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறேன்னு தெரியுமா, உனக்கு ஏன் அது புரியவே மாட்டேங்குதுங்கிற மாதிரி ரியோ கேட்குறான். நான் எப்போ சொன்னேன் உன்னை மிஸ் பண்ணலன்னு, நானும் தான் உன்னை மிஸ் பண்ணுறேங்கிற மாதிரி பார்த்துட்டே இருக்க, உண்மையாக நீ என்னை மிஸ் பண்ணியா அப்படிங்கிற மாதிரி கேட்குறா ரியோ. அஃப்கோர்ஸ் கண்டிப்பாக நானும் உன்னை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணேன் ஆனால் அப்படின்னு சொல்லி அவன் ஏதோ இழுக்கிறான். அதாவது நீ உன் அம்மா கூட இன்னும் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு எனக்கு தோணுது, ஸோ அதனால் நீ அங்கே இருக்க தான் நல்லது. சரி சரி ஓகே ஓகே இன்னைக்கு லேட் ஆயிடுச்சு விடு, நாளையிலேருந்து பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ரியோ சொல்கிறான். சரி ஓகேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் தூங்கலான்னு போக, உன்னை தூங்கலாம் விட மாட்டேன், என்ன பண்ணுற நீ, நான் உன் மேலே ஏறி படுக்க போகிறேன், அதாவது நீ கோமா இருக்கில அதை சரி பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு அப்படியே அவன் கன்னத்தில் கிஸ் பண்ணிட்டே இருக்கான், நெத்தியில் கிஸ் பண்ணுறான். இப்படியே கிஸ்ஸிங் ரொம்ப லென்த்தியாக போயிட்டே இருக்க சரி சரி நானும் உன்னை சரி பண்ணுறேன்னு சொல்லிட்டு அப்படியே ரியோவை கீழே படுக்க வச்சு ஜென் மேலே ஏறி அவனும் கிஸ் பண்ணிட்டு அப்படியே காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் விளையாண்டுட்டு இருக்கானுங்க. அப்படியே இவங்க மூமெண்ட்டு கொஞ்சம் ஹாப்பியாக போயிட்டுருக்க அடுத்த நாள் மார்னிங் ஸ்கூலுக்கு போகிறக்காக ரெடியாகி கிளம்பிட்டு இருக்க ரெண்டு பேரும் அந்த ஸ்கூட்டருக்கு ப்ரமோஷன் போல் அந்த ஸ்கூட்டரையே ஃபோக்கஸ் பண்ணி ஃபோக்கஸ் பண்ணி காட்ட போகலாமா? ம் அடுத்து ஃபைனல் ரவுண்டில் விளையாட போகிறோம், போகலாமா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ஹாப்பியாக வந்துட்டுருக்க அடுத்து இங்கே ஸ்கூலில் தான் காட்டுறாங்க. டிரெக்டர் கிட்ட டோன் கேட்குறாரு, கமிட்டி மெம்பர்ஸ் என்ன சொன்னாங்கன்னு. அவங்க டீமை இன்னும் அப்ரூவ் பண்ணவே இல்லைடா, என்ன பண்ணுறதுனே புரியல, ஆல்ரெடி எல்லாமே பேசி பார்த்தாச்சு அப்படின்னு சொல்ல, இது எல்லாத்தையும் ஸ்டூடெண்ட் கிட்ட சொல்ல, நாங்கள் இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் அவங்க ஏன் எங்களை ஏற்றுக்கவே மாட்டேங்கிறாங்க, ஒன்றுமே புரியலையே, ஃபைனல்ஸ்குள்ளே போக போகிறோம், இன்னும் நம்ம டீம் அப்ரூவ் பண்ணல, பண்ண முடியாது, அது இதுன்னு பேசிகிட்டே இருக்காங்களே, எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி எல்லாரும் மாற்றி மாற்றி ஆர்கியூ பண்ணிகிட்டே இருக்காங்க. திடீர்னு இந்த டீமை நம்ம க்ளோஸ் பண்ணலாம், அதாவது கிளப் வேணான்னு சொல்லி டிசைட் பண்ணிட்டா நாங்களே என்ன பண்ணுவோம்னு சொல்லி எல்லாரும் அப்படி டிஸ்கஷன் நடந்துகிட்டே இருக்க, ஃபைனல் இருக்குல்ல, ஃபைனலில் விளையாடுங்க, அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்துக்கலான்னு சொல்லி கோச் சொல்லிட்டே இருக்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, கடைசியாக இருந்த நம்பிக்கையும் போச்சுங்கிற மாதிரி ஜென் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறான். ஏன் இந்த ஸ்கூலில் இப்படி பண்ணுறாங்க, சும்மா இது இதை சொல்லிட்டு இருக்காங்கன்னு சொல்லி லின் ஒரு பக்கம் புலம்ப மாற்றி மாற்றி எல்லாரும் புலம்பிக்கிட்டே இருக்காங்க. ஸோ இவங்க மூமெண்ட் போயிட்டே இருக்க ஃபஸ்ட்டும் லின்னும் நடந்து வந்துட்டே இருக்காங்க. எப்படியோ இந்த கிளப்பை மட்டும் கண்டிப்பாக க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னா நான் என்ன பண்ண முடியும், பழையபடி என்னோட ஜேர்னல்ஸ் கிளப்லேயே போய் ஜாயின் பண்ணிக்கணும், வேறு வழி இல்லைப்பா அப்படிங்கிற மாதிரி லின் சொல்ல, அப்படிலாம் ஆகாது, கண்டிப்பாக இந்த கிளப்பு நம்மளை விட்டு போகாதுன்னு எனக்கு தோணுதுன்னு ஃபர்ஸ்ட் சொல்கிறான். சரி விடு விடு பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் போயிட்டே இருக்க, லின் உன்கிட்ட நான் கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் சொல்கிறான். என்ன பேசணும்னு சொல்ல, அது வந்து எனக்கு எனக்கு ஒன்று ரொம்ப பிடிச்சிருக்கு, உன் மேலே எனக்கு ஒரு க்ரஷ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அதை கேட்டுட்டு இதுதான் எனக்கு எப்போவே தெரியுமே, எப்போவே தெரியுமா, யார் சொன்னது, ஆ இதெல்லாம் சொல்லி தான் தெரியணுமா, உன்னை பார்த்தாலே தெரியுது, ஆ அப்போ உனக்கு ஓகேவான்னு சொல்லி கேட்க, முதல்ல கேமை முடி, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம், சும்மா இதை பற்றி பேசிகிட்டே இருக்காத சரியா விடுன்னு சொல்ல, ஏன் அப்படி சொல்கிற, ப்ளீஸ் சொல்ல சொல்ல அப்படின்னு சொல்ல, நான் தான் சொல்கிறேன்ல கேமை முடி, அதுக்கப்புறம் இதை பற்றி நம்ம பேசிக்கலான்னு சொல்லிட்டு ஒரு வழியாக இவங்க பேர் ஒன்றா சேர்ந்துருச்சு அப்படின்னு தான் நினைக்கிறேன். வெக்கப்பட்டுட்டு அப்படியே லின்னு போக லின்னை ஃபாலோ பண்ணிவிட்டு அப்படியே ஃபர்ஸ்ட் போகிறான். அப்புறம் வீட்டுக்கு வந்து பார்க்க பாட்டி ஏதோ குக் பண்ணிட்டு இருக்காங்க. பாட்டி எதுக்காக இப்படி மறுபடியும் டெசர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, சொன்னால் கேட்க மாட்டீங்களான்னு சொல்ல, இல்லை இது கண்டிப்பாக நான் பண்ணியே ஆகணும் விடு அப்படின்னு சொல்லி ஜென் கிட்ட பாட்டி சொல்ல, நான் தான் வேணான்னு சொல்கிறேன்ல, கஷ்டமான வேலை பார்க்காதீங்க பாட்டி, இது கஷ்டமான வேலையா, என்ன பேசுகிற நீ, எனக்கு ப்ராக்டிஸ் பண்ணி பண்ணி ஈஸியாக வரக்கூடிய வேலை இது, இதை போய் இப்படி சொல்கிறியே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ போய் முதல்ல ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்க. இதை கேட்கும்போது அப்படியே ஒரு மாதிரி ஜென்னுக்கு கஷ்டமாக இருக்குது. ஃபினான்ஷியல் ப்ராப்ளத்துக்காக தானே பாட்டி இப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருக்கான். அதுக்கப்புறம் அவன் வந்து படுத்து திங்க் பண்ணிகிட்ருக்கான் ரூமில், வேணாம் பாட்டி கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது ஸ்காலர்ஷிப்பை பற்றி ஆட்டம் சொன்னது ஞாபகம் வருது. நம்மளும் பாட்டிக்கு மேலே மேலே கஷ்டத்தை கொடுக்காம ஸ்காலர்ஷிப்லேயே போய் படித்தோம்னா பாட்டியோட பேர்டன் கொஞ்சம் கம்மியாகும்ல, ஸோ நம்ம இந்த மாதிரி பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி அவன் அப்படியே திங்க் பண்ணிகிட்டே இருக்கான். ஸோ அதுக்கப்புறம் ஆட்டம்க்கு மெசேஜ் பண்ணுறான், நான் இன்னும் அந்த ஆஃபரை உங்ககிட்ட ஏற்றுக்கிறேன்னு சொல்லலைல, இப்போ சொல்கிறேன், நான் ஓகே ஸ்காலர்ஷிப்க்கு உங்க கூட புக்கெட்க்கு வர ரெடியாக இருக்கேன்னு சொல்ல, என்னை அவங்க செலக்ட் பண்ணுவாங்களா, உனக்காக தான் அவங்க வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க ஜென், நீ எப்போ வந்தாலும் கண்டிப்பாக உன்னை அவங்க சூஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லி ஆட்டம் சொல்ல, ஜென்னுக்கு இப்போ தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. சரி ஓகே, பாட்டியோட செலவை நம்ம கொஞ்சம் கம்மி பண்ணலாம், நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லி டிசிஷன் எடுத்துட்டான். அதுக்கப்புறம் இவங்களோட ஃபைனல் மேட்ச்சு ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸோ மேட்சுக்கு எல்லோரும் அப்படியே பிஸியாக அங்கே இருக்க அடுத்த அனௌன்ஸ்மெண்ட் போயிட்டுருக்கு. இப்போ ரொம்ப மெயினாக இது வரைக்கும் எதிர்பார்க்காத நம்ம டன்வாரின் ஸ்கூலும் இந்த காம்படிஷனுக்கு வந்திருக்குன்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. பாட்டி ஃபைனல் மேட்ச்சை பார்க்கறக்காக வந்து உட்காந்து இவங்களை சேரப் பண்ணிட்டு இருக்க கேமில் அங்கே எல்லோரும் முதல்ல வார்ம் அப் பண்ணிட்டு இருக்காங்க மாற்றி மாற்றி. எல்லோரும் இப்போ ரெடியாக இருக்க போகிறாங்க. கேம் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஆரம்பிக்க போகுது. ஸோ எல்லோரும் சீக்கிரமாக ரெடி ஆயிக்குங்க அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்க எல்லோரும் வார்ம் அப் பண்ண ஆரம்பிக்க அவங்கவுங்க குரூப்போடு நின்று பேசிகிட்டு இருக்காங்க. எல்லாரும் பார்த்து நடந்துக்கங்க, இதுதான் நமக்கு கிடச்சிருக்க கடைசி சான்ஸு, ஃபைனல் வரைக்கும் நம்ம வந்திருக்கோம், இதுதான் நம்மளோட லாஸ்ட்டு கேமும். அதாவது இந்த இதில் இந்த ஸ்கூல் டீமை நம்ம வின் பண்ணோம்னா ஸ்கூலாக நம்மளும் பெருமையாக இருக்கலாம், நம்ம டீமையும் டீமையும் கண்டிப்பாக டிஸ்பேண்ட் பண்ண மாட்டாங்க. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். எல்லாரும் பார்த்து நல்லபடியாக விளையாடணும், அதுதான் எனக்கு முக்கியம். உங்களோட பெஸ்ட்டை கொடுங்க. ஸோ இதான் உங்களுக்கு கொடுக்க போகிற ஃபைனல் அட்வைஸ்னு சொல்லி டோன் எல்லாருக்கும் அட்வைஸ் பண்ணிகிட்ருக்க எல்லோரும் ஓகே கோச், நீங்கள் சொன்னபடி எல்லாத்தையும் நாங்கள் பண்ணுவோம்னு சொல்லிட்டு இருக்க ஜென்னுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. உங்கள் எல்லாருக்கிட்டையும் நான் கொஞ்சம் பேசணும், இதான் என்னோட கடைசி மேட்ச்னு சொல்கிறான். என்னது மேட்ச் கடைசியா, என்ன சொல்கிற நீ? இதுக்கப்புறம் நான் உங்கள் டீமில் விளையாட போகிறதில்ல, நான் புக்கெட்டுக்கு ஸ்காலர்ஷிப்காக போக போகிறேன் அப்படின்னு சொல்ல ரியோக்கு இதை கேட்கவும் இன்னும் ஷாக்கு. அடப்பாவி, உன் கூடயே தான்டா நான் இருக்கேன், பாய் ஃப்ரெண்ட் கிட்ட கூட சொல்லாமல் இப்படி பண்ணிட்டியடாங்கிற மாதிரி ரியோ அப்படியே ஜென்னை பார்த்துட்டே இருக்க ஜென் என்ன பேசுகிற நீ, இதை பற்றி என்கிட்ட இல்லை ரியோ சாரி, என்னை மன்னிச்சிரு, என்னை பொறுத்த வரைக்கும் இதுக்கு எனக்கு இது இம்பார்ட்டன்ட்னு தோணுது, ஸோ அதனால் இது நான் பண்ணி தான் ஆகணும், வேறு வழி இல்லை, என்னை மன்னிச்சிரு அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ண எல்லாரும் அப்படி மாதிரி அப்செட் ஆகிட்டாங்க. எதுக்காக இப்படி பண்ணுற அப்படின்னு ரியோ கேட்க ப்ளீஸ் ரியோ புரிஞ்சுக்கன்னு ரெண்டு பேரும் பேசிகிட்டே இருக்க முதல்ல இந்த கேமை முடி, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கோச் எல்லாருக்கிட்டையும் சொல்ல எல்லாரும் கேம் விளையாடுறதுக்காக போயாச்சு. ஃபஸ்ட் ஹாப்பு கொஞ்சம் மொக்கையாக தான் போயிட்டுருக்கு. ஆக்சுவலி மைண்டு ஃபுல்லாக டைவெர்ட் ஆன மாதிரி இருக்குது ரெண்டு பேருக்கும். என்னால் எதிர்பார்க்கவே முடியல ஜென் என்னை விட்டு போவான்னு சொல்லி ரியோ மைண்டு ஃபுல்லாக அதே தான் ஓடிட்டுருக்கு. யாருனாலுமே கேமை கான்சன்ட்ரேட் பண்ணி விளையாட முடியல. ஃபஸ்ட் ஹாஃப் எப்பயுமே இந்த டீம் ஆரம்பிச்சதுலேருந்து, அதாவது இந்த சீரீஸ் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்தே ஃபஸ்ட் ஹாஃப் பார்த்தா இவங்க எப்பயும் மொக்கையாக தான் பண்ணுவாங்க. செகண்ட் ஹாஃபில் தான் ஒன்று இவன் கட்டி பிடிப்பான், இல்லைனா இவன் கிஸ் பண்ணுவான், அடுத்து இவன் மூஞ்சி மூஞ்சி உரசுவான், உடனே இவங்களுக்கு பவர் வந்து கடைசியில் செகண்ட் ஹாஃபில் வின் பண்ணிடுவானுங்க. அதானே நடக்க போகுது. அதே மாதிரி தான் அங்கே நடந்துட்டுருக்கு. ரியோ கிட்டே சொல்கிறா, ரியோ நீ ஏன் இப்படி விளையாடுற, உனக்கு புரியுதா இல்லையா? பேஸ்கெட் பாலுங்கிறது நம்ம ரெண்டு பேருக்கும் ரொம்ப முக்கியம். ஸோ அது என்னை வச்சு நீ டிபெண்ட் பண்ணி இந்த மாதிரி விளையாடுறது என்னால் தாங்க முடியல, நீ நல்லபடியாக விளையாடணும், ப்ளீஸ் புரிஞ்சுக்கோன்னு சொல்லி அப்படியே கேமுக்கு இடையில அட்வைஸ் பண்ணிட்டே இருக்க ரியோக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரி ஓகே அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி அவன் ஃபீல் பண்ணிட்டு என்ன அப்படியே ரியோட கன்னத்தை பிடிச்சிட்டு அப்படியே அவனோட தலையை இவன் தலை மேலே அப்படியே உரசிக்கிறான். ஒரு செகண்ட் அமைதியாக இரு அப்படிங்கிற மாதிரி அவனை அப்படியே கூல் டவுன் பண்ணுறதுக்காக சார் ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க போல். சுற்றி எல்லோரும் இருக்காங்கிறது கூட கவனிக்காமல் ரெண்டு பேர் குட்டியாக ஒரு ரொமான்டிக் மூமெண்ட்டு அப்படியே க்ரியேட் பண்ணிகிட்டு இருக்க. ரொமான்டிக் கிடையாது, எமோஷ்னல் மூமெண்ட், சாரி தப்பாக சொல்லிட்டேன். அதை பார்த்துட்டே இருக்க அப்புறம் ரியோ நான் ரெடி அப்படின்னு சொல்ல என்ன ஓகேவா வா போகலாம் அப்படிங்கிற மாதிரி அப்படியே ஜென் அவனை கூப்பிட, ஆனால் ஒன்றே ஒன்று, உன்னோட மாரல் சப்போர்ட் எப்பயுமே எனக்கு வேணும்னு சொல்லிட்டு அப்படியே அவனை இழுத்து டக்குன்னு ஹக் பண்ணிக்கிறான். ஹக்கிங் அப்படியே டைட்டாக போயிட்டுருக்க, என்னோடய சப்போர்ட் எப்பயுமே உனக்கு இருக்குண்டா அப்படிங்கிற மாதிரி ஜென் அவனை அப்படியே டைட்டாக ஹக் பண்ணிக்கிறான். ரெண்டு பேரோட அந்த டைட்டு ஹக்கு மூமெண்ட்டு ரொம்ப க்யூட்டாக அழகாக அப்படியே போயிட்டுருக்க, அதுக்கப்புறம் நம்ம ரியோ சார் சும்மா இல்லாமல் கன்னத்தில் நச்சுன்னு ஒரு இச்சை கொடுக்க, அட பாவி அப்படிங்கிற மாதிரி ஜென் அவனை பார்க்க, இப்போ நான் ரெடிங்கிற மாதிரி ரியோ டக்குன்னு போயிட்டான். அதுக்கப்புறம் கேமு சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. வாங்கின கிஸ் அப்படி, சாரி கொடுத்த கிஸ் அப்படி. அதுக்கப்புறம் விளையாட ஆரம்பிக்கிறான் ஃபயர் மாதிரி நம்ம ரியோ. ரியோ விளையாடுறத பார்த்தா எல்லாருக்கும் ஷாக்கு. சும்மா கோலை போட்டு தள்ளிக்கிட்டே இருக்கான். இவங்க டீம் அப்படியே ஃபைனலி ரொம்ப சூப்பராக விளையாட ஆரம்பிச்சிருச்சு. கடைசி ஒரு பால், இந்த பாலை போடும்போது தான் யார் வின்னர்னு அங்கே டிசைட் பண்ண போகிறாங்க. ஜென் கையில் அந்த பால் மட்டும் அந்த பேஸ்கெட்குள்ளே விழுந்துட்டா இவங்க தான் வின்னர். டைம் ஒரு பக்கம் போய்கிட்டே இருக்க, கையில் பாலை வச்சுட்டு யோசிச்சுட்டே அதை தூக்கி போட ட்ரை பண்ண ஒரு பையன் அப்படியே அவனை தள்ளி விடுறதுக்காக வந்து நிற்க, பால் அந்த பேஸ்கெட்டுக்கு மேலே சுற்றிக்கிட்டே நிற்குது. ஆனால் விழுகிற மாதிரி தெரியல. ஃபைனலி அந்த பால் வெளியே வந்து விழுக, ரியோ அந்த பாலை கேட்ச் பண்ணி அப்படியே தூக்கி அந்த பேஸ்கெட்குள்ளே போட்டுட்டான். ஒரு வழியாக பால் உள்ளே போயிருச்சு. ஆனால் எல்லாரும் ஹாப்பியாக இருந்த அந்த மூமெண்ட்டில் டைம் அங்கே முடிஞ்சுது. சாரி டைம் முடிஞ்சுதுன்னு சொல்ல, ஐயையோ இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு எல்லாம் வேஸ்ட்டாக போச்சேங்கிற மாதிரி இவங்க டீமு தோற்று போயிடுச்சு. பரவாயில்ல விடுங்க, செகண்ட் வந்திருக்கீங்களே அது வரைக்கும் சந்தோஷம், ஒரு பாயிண்ட்டு தானே, அதனால ஒன்றும் இல்லைன்னு சொல்ல எல்லாரும் சொல்கிறாங்க. தன்வாரி நல்லபடியாக விளையாண்டாங்க, நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லி அப்ரிஷியேட் பண்ண எல்லாரும் சேர்ந்து குரூப் ஹக் பண்ணிக்க, நல்லா பண்ண நீயும் அப்படின்னு சொல்லி ரியோஸ் என்ன ஒரு மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி ரெண்டு பேரும் தோற்று போகிற நிலமையில, அதனால தோற்று போயிட்டுமேடா அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ண, ஃபைனல் கேமில் ஒரு குட் மெமரி க்ரியேட் பண்ணணும்னு நினச்சேன், I'm sorry Rio அப்படிங்கிற மாதிரி ஜென் ஃபீல் பண்ண, பரவாயில்ல ஏன் இப்படி சொல்கிற, என்னை பொறுத்த வரைக்கும் உன் கூட விளையாண்ட ஒன்று ஒன்றும் எனக்கு குட் மெமரி தான், பெஸ்ட் மெமரி தான் என்னோடய லைஃப்பில், அது எப்பயுமே என் கூட இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ரியோ அவனை பார்க்க, ம் சரி அப்படின்னு சொல்லி இப்போ ஜென்னும் கொஞ்சம் கரெக்ட் ஆகிக்க ரெண்டு பேரும் அப்படியேங்க ஹக் பண்ணிட்டு நிற்கிறாங்க. ஒரு வழியாக செகண்ட் வந்தாலும் பரவாயில்ல, வாங்க வாங்க எல்லோரும் சேர்ந்து குரூப் ஃபோட்டோ எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு எல்லோரும் சேர்ந்து ரொம்ப க்யூட்டாக அழகாக ஒரு குரூப் ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. அப்புறம் நம்ம ரியோ ஜென் ரெண்டு பேரையும் காட்டுறாங்க. அந்த பேஸ்கெட் பால் அந்த கோர்ட்டில் உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கான் ஜென். இங்கே இருக்கிறது எல்லாமே என்னோட மெமரிஸ், என்னால் இதை மறக்கவே முடியாது தெரியுமான்னு சொல்லி ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறான். பரவாயில்ல விடு, நீ போயே ஆகணுமான்னு சொல்லி கேட்க, வேறு வழி இல்லை, நான் போய் தான் ஆகணும், இப்போ இருக்கிற ஃபேமிலி சுச்சுவேஷனுக்கு என்னால் எந்த சாய்ஸும் எடுக்க முடியல, நான் கண்டிப்பாக போய் தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி பேச, கோச் டோன்கிட்ட எல்லாத்த பற்றியும் சொல்லிட்டேன், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, இது ஒரு லைஃபு, லைஃப் இப்படி தான் இருக்கும், ஸோ லைஃப்பில் அப் அண்ட் டவுன் இருக்க தானே செய்யும், நான் போயிட்டு வரேன்னு சொல்ல, நீ போனாலே என்னை பார்க்கறக்கு வருவீல அப்படிங்கிற மாதிரி ரியோ ஃபீல் பண்ணுறான். கண்டிப்பாக என்னை பார்க்க நீங்கள் வருவேன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, உன்னை விட்டு எப்படிடா போவேன் அப்படிங்கிற மாதிரி ஜென் அப்படியே ஃபீல் பண்ண ஆரம்பிக்க ரியோ ஒரு பக்கம் அழுகுறான். ரெண்டு பேரும் அழுகிற மூமெண்ட் அப்படியே போயிட்டே இருக்க, அதுக்கப்புறம் ரியோட ஷோல்டரில் சாஞ்சிட்டு அப்படியே ஜென் ஃபீல் பண்ணிட்டு இருக்க ரியோ அழுதுகிட்டே இருக்கான். ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி அப்படியே அழுதுகிட்டே இருக்கான். ரெண்டு குழந்தைகளையும் இப்படி அழுக வச்சுட்டானுங்க, பாவமாக இருக்குது பார்க்குறக்கே. இவங்க அழுகிற மூமெண்ட் போயிட்டே இருக்கும்போது இடையில பார்த்தா ஆட்டம் பையன் வந்து நிற்கிறான், போகலாமா அப்படிங்கிற மாதிரி ஜென்னை பார்த்து கேட்க அப்படியே அவன் ரியோவை பார்க்க ரியோ அழுதுகிட்டே இருக்க ஜென்னா போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அப்படியே ஆட்டம் கூட போயிட்டான். ஆட்டம் கூட அவன் அந்த பக்கம் போனாலும் ரியோ தனியாக உட்காந்து அப்படியே அழுதுகிட்டே இருக்கான். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கூட அவனுக்கு ஜென்னோட ஞாபகம் தான். அப்படியே ஜென்னை நினச்சி ஃபீல் பண்ணிட்டு கவுச்சில் படுத்து அழுதுகிட்டே இருக்கான். ரியோ பார்க்கறக்காக கியூ அங்கே வந்திருக்கான். கியூவை பார்த்தோன்னே ரியோக்கே ஷாக்கு. ரெண்டு பேரும் ஒரு ரெஸ்டாரண்ட்டில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. நீ எப்படி இருக்க, மேட்ச்சில் நீ செகண்ட் வந்தேன்னு கேள்விப்பட்டேன், என்னை பற்றி உனக்கு எல்லாமே தெரியுமாங்கிற மாதிரி ரியோ கேட்க, ம் தெரியும், அப்புறம் உன் ஃப்ரெண்டு உன் ஃப்ரெண்டு உன்னை விட்டு போயிட்டான்னு கேள்விப்பட்டேன், அப்படியான்னு சொல்லி கேட்க, ஆமாம் அப்படிங்கிற மாதிரி ரியோ தலையாட்டுறான். என்னன்னாலும் சரி உன்னோட பிளேயிங், பேஸ்கெட் பால் பிளேயிங் எப்பயுமே என் மைண்ட்லேயே இருக்குது, இதே மாதிரி நீ விளையாண்டுட்டே இருக்கணும், நான் பார்த்துட்டே இருக்கணும்னு சொல்ல, என்னை நீ பார்த்துட்டே இருந்தியா, என்னை பற்றி எல்லாமே நீ தெரிஞ்சு வச்சிருக்கேன்னு சொல்ல, ம் நீ நல்லபடியாக இருக்கணும்னு தானே நான் நினைப்பேன், உன்னை பற்றி எனக்கு தெரியாமல் இருக்குமா அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிவிட்டு கியூ அவனை பார்த்துட்டே இருக்கா. அதுக்குள்ளே அங்கேருந்து ஒரு பொண்ணு வருது. சார் ஏதாவது ஆர்டர் பண்ணுறீங்களான்னு கேட்க அது அப்படின்னு சொல்லி திரும்பி பார்த்தா கியூ அந்த இடத்துல காணோம். எங்கடா இவன் ஓடி போயிட்டாங்கிற மாதிரி பார்க்க அவன் தள்ளி போய் நின்று அப்படியே ரியோவை பார்த்துட்டே இருக்கான். இப்போ மட்டும் இல்லை, எப்பயுமே உனக்கே தெரியாமல் உன்னை நான் பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன், ஒரு அண்ணனா உன் கூட எப்பயுமே நான் இருக்கணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அப்படியே கியூ ஃபீல் பண்ணிட்டு இருக்க ரியோவுக்கு ஒரு ஒரு மூமெண்ட்லேயும் ரியோக்கே தெரியாமல் அவனை பார்த்துட்டே இருந்திருக்கான். அது எல்லாமே அவன் கண்ணு முன்னாடி அப்படியே வர அதுக்கப்புறம் ரியோ கூட இருந்த அந்த பழைய மெமரிஸ் எல்லாம் அவன் கண்ணு முன்னாடி வருது. ரெண்டு பேரும் ஒன்றா விளையாண்டது, அந்த மாதிரி ஜாலியாக இருந்த ஒரு ஒரு மூமெண்ட்டும் நினச்சிட்டே ஒரு நல்ல பிரதராக அவன் கூட இருப்பேன்டா அப்படிங்கிற மாதிரி கியூ அப்படியே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டே இருக்க அப்புறம் மூணு மாதம் ஓடி போயிருச்சு. ஸோ இப்போ பேஸ்கெட் பால் டீமோட கேப்டன் நம்ம ரியோ தான். ஸோ ரியோ வந்து எல்லாரையும் அரேஞ்ச் பண்ணிருக்கா. லின் எல்லாத்தையும் சரி சரி எல்லாம் அரேஞ்ச் பண்ணுங்கள், நல்லா உட்காருங்க, நம்மளோட மோட்டிவேஷன் என்னன்னு தெரியுமா, ஆ தெரியும் தெரியும்னு சொல்லி எல்லோரும் டிஸ்கஷன் பண்ணிட்டுருக்கானுங்க. மாற்றி மாற்றி ஒரு ஒருத்தர் ஒரு மாதிரி பண்ண ஜெட்டும் பிரின்ஸும் காமெடி பண்ணிட்டுருக்காங்க. டேய் உன்னை பற்றி தான் எனக்கு தெரியும்லடா, இங்கே பாரு என்ன தெரியும் என்னை பற்றி, உன்னை பற்றி எல்லாமே தெரியும், இங்கே பாரு பேசாம இரு, எல்லோரும் இருக்காங்கன்னு சொல்லி ரெண்டு பேரும் அங்கே அப்படியே ஃப்ளட் பண்ணி ரொமான்ஸ் பண்ணிட்டுருக்கானுங்க. எல்லோரும் இதை பார்த்துட்டே இருக்க, இந்த மாதிரிலாம் பண்ணாத, எல்லாரும் முன்னாடியும் எல்லாரும் நம்மளை தப்பாக நினச்சிக்குவாங்களே அப்படின்னு சொல்லிட்டே இருக்க, ஏன்டா பப்ளிக்கில் என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி அங்கேருந்து வேணும்னே ஒரு ஒருத்தனும் கேட்டே இருக்க, டே மை வாயை மூட்றா, நாங்கள் ஒன்றும் பண்ணலை, என்ன பண்ணிட்டோம், சும்மா பேசிட்டு தானே இருக்கோம், ஏன்டா இப்படிலாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, இங்கே பாருங்க உங்களுக்குலாம் அறிவு இருக்கா இல்லையா, நான் சொல்கிறத கேளுங்க, ஆல்ரெடி நம்ம டிஸ்பேண்ட் பண்ண போகிற பேண்டை இப்போ தான் போஸ்ட்பான் பண்ணி வச்சுருக்காங்க, பேசாமல் இருங்க சரியா அப்படின்னு சொல்ல, சரி எல்லோரும் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிங்க, எந்திரிங்க எந்திரிங்க எந்திரிங்கன்னு சொல்லி லின்னு கத்திட்டே இருக்க, சரி வாங்க வாங்கன்னு சொல்லி ஒரு ஒருத்தர் ஒரு ஒருத்தரை பிடிச்சி அப்படியே இழுத்துட்டே இருக்க ஒரு வழியாக எல்லாரும் எஞ்சி நிற்கிறாங்க. சரி ஓகே விளையாடலாமான்னு சொல்லி திரும்பி பார்த்தா ரியோ கிட்ட எல்லாருமே பார்த்துட்டே இருக்காங்க. என்னடா இவங்கெல்லாம் பார்க்குறாங்கன்னு திரும்பி பார்த்தா அப்படியே அங்கே ஷாக்காக இருக்குது. ஜென் அங்கே நின்றுட்டு இருக்கான். கேப்டன் எப்படி இருக்கீங்கன்னு சொல்ல கேப்டன்னு சொன்ன அடுத்த செகண்ட் அப்படியே ரியோக்கு ஹாப்பியாக இருக்குது. அங்கே நிற்கிறது இவன் ஜென்னாங்கிற மாதிரி ஷாக்காக இருக்கு அவனுக்கு. அப்புறம் ஜென் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ல மெல்ல பக்கத்தில் வந்துட்டே இருக்க, கங்க்ராச்சுலேஷன் கேப்டன், நான் இந்த டீமில் ஜாயின் பண்ணிக்கலாமா, நானும் இந்த டீமில் ஒருத்தன் தானேன்னு சொல்லி கேட்க, ம் கண்டிப்பாக, நீ என்ன ஒகேஷனுக்கா போயிட்டு வந்திருக்க, வாடா எப்போ வேணாலும் நீ வந்து ஜாயின் பண்ணிக்கலாம், உனக்காக இங்கே ரெடியாக இருக்குன்னு சொல்ல, ஓகே ஓகே கேப்டன், நான் இதுக்கப்புறம் எங்கேயும் போக மாட்டேன், உங்கள் கூடயே தான் இருக்க போகிறேன்னு மாதிரி ஜென்னு சொல்ல ஒரு மாதிரி ஹாப்பி ஆகிடுச்சு ரியோக்கு. ரெண்டு பேரும் அப்படியே ஹக் பண்ணிக்க அப்புறம் எல்லோரும் ஓடி வந்து அப்படியே அவங்கள ஹக் பண்ணிக்க ஒரு குரூப் ஹக்கிங் அங்கே போயிட்டுருக்கு. ரொம்ப க்யூட்டாக எல்லோரும் ஜாலியாக அப்படியே ரியோ ஜெனை நடுவில் நிற்க வச்சு சுற்றி சுற்றி விளையாண்டுட்டு இருக்காங்க. ஸோ இவங்களோட மூமெண்ட் ஹாப்பியாக போயிட்டுருக்க இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம டோனுக்கும் அப்புறம் நம்ம டைரக்டருக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ம் இப்போ தான் நிம்மதியாக இருக்குது, ஒரு வழியாக நம்ம ஜென் வந்தாச்சுன்னு சொல்லி செம்ம ஹாப்பி எல்லாருக்கும். அடுத்து அப்படியே வீட்டில் காட்டுறாங்க. பாட்டி அப்படியே காதில் ஹெட்ஃபோனை போட்டுட்டு ஏதோ டெசர்ட்டை ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. காதில் எதுக்கு ஹெட்ஃபோன் போட்டிருக்காங்கன்னு நான் யோசித்தேன். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது பாட்டி மேலே மேலே பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஸோ அங்கே என்ன நடக்குதுன்னு பார்த்தா இவனுக்கு ரெண்டு பேரும் பெட்ஷீட்டுக்குள்ளே பூந்து அப்படியே கில்மா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அட பாவிகளா, இதெல்லாம் ரொம்ப முக்கியமாடா. ஃபைனல் எபிசோடு ஒரு ஃபைனல் டச்சு கொடுக்கணும்ல நம்ம மீன் பிங்குக்கு. ஸோ கொடுத்துட்டாங்க. அதை வேற அப்பட்டமாக காட்ட அப்புறம் அதுக்கப்புறம் அப்பாடா முடியல அப்படிங்கிற மாதிரி அப்படியே ஜென்னுக்கு டயர்ட் ஆயிடுச்சு. என்ன நீ அதுக்குள்ளே டயர்ட் ஆகிட்ட, இன்னொரு ரவுண்ட் போகணுன்னு நினைக்கிறேன். இன்னொரு ரவுண்டா, ஏண்டா உன்கிட்ட எப்படிடா இவ்வளோ எனர்ஜி இருக்குது, என்னால் முடியவே இல்லைடாங்கிற மாதிரி ஜென் அவனை பார்த்து சொல்ல, என்னடா இப்படி பேசிகிட்டு இருக்க, இத்தனை நாளாக நான் உன்னை எவ்வளோ மிஸ் பண்ணேன்னு தெரியுமா, அதுக்கெல்லாம் சேர்த்து பண்ண வேணாமா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதெல்லாம் என்னால் முடியாது, உன் எனர்ஜி லெவலை தயவு செஞ்சு நிறுத்திக்க, இதுக்கு மேலே என்னால் முடியலன்னு சொல்ல, நான் உன்னை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணிட்டேன், ஸோ இன்னொரு ரவுண்டு கண்டிப்பான்னு சொல்லிட்டு அப்படியே அவன் கன்னத்தில் ஒரு கிஸ் பண்ண, ஐயோ மறுபடியும் இன்னொரு ரவுண்டா அப்படிங்கிற மாதிரி ஜென்னுக்கு ஒரு மாதிரி இருக்குது. ஜென் உனக்கு ஞாபகம் இருக்கா, நீ என்கிட்ட ஒன்று கேட்ட, நீ எதுக்காக பேஸ்கெட் பால் விளையாடுறேன்னு. அப்போ எனக்கு பதில் தெரில, இப்போ எனக்கு அதுக்கான பதில் தெரிஞ்சிச்சு, நான் யாருக்காக விளையாடுறேன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்க, யாருக்கு? எனக்காக. எனக்காக மட்டும் கிடையாது, உனக்காகவும் சேர்த்து தான் விளையாடுறேன். டீப்பாக சொல்லணுன்னா அதுதான் உண்மைன்னு சொல்ல, ஐயோ இது கொஞ்சம் ஆவரேஜான ஆன்சர் ஆச்சே. ஆவரேஜா, இருடா இன்னொரு ரவுண்டு போகிறேன், உனக்கு பனிஷ்மெண்ட் காற்று கிடக்குதுன்னு சொல்லி ரியோ போக, ஐயோ ரியோ வேணாம் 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 வேணான்னு கத்திக்கிட்டே இருக்கான். அப்புறம் நம்ம ஜென்னு அங்கே இருக்க டேபிள் பாலுன்னு மாற்றி மாற்றி எல்லோரும் லைட் நைட் லேம்ப் வரைக்கும் எல்லோரும் ஆடிக்கிட்டே இருக்க, அங்கே இருக்க பொம்மை ஃபோட்டோன்னு எல்லாம் அப்படியே கீழே விழுக இவங்களோட ஹாப்பி மூமெண்ட்டு அப்படியே சூப்பராக போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி காட்டுறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து ஃபைனல் டச்சாக அழகாக பேஸ்கெட் பால் விளையாண்டுட்டு இருக்க அப்படியே இவங்களோட ஹாப்பி மூமெண்ட்டோட இந்த எபிசோட சாரி இந்த சீரீஸை இங்கே முடிச்சிருக்காங்க. ரொம்ப க்யூட்டான அழகான ஒரு சீரீஸ். நான் தான் போட கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, சாரி. இதுக்கப்புறம் கண்டிப்பாக பெண்டிங் சீரீஸ் எதுவுமே இருக்கக்கூடாதுன்னு ஒரு வழியாக எல்லா பெண்டிங் சீரீஸும் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். Thank you.